நம் அன்னை மகாலட்சுமியை ஸ்ரீ வைகுண்டத்தில் வைஷ்ணவி என்றும், பூலோகத்தில் இவளையே ராஜலக்ஷ்மி என்றும், கிரகங்களில் இவளையே கிரகலக்ஷ்மி என்றும், புண்ணியவன்களில் இவளையே புண்ணியலக்ஷ்மி என்றும், வேதாந்திகளிடமோ இவளை தயாலக்ஷ்மி என்றும், கருணை நிறைந்தவர்களிடத்தில் இவளை கருணாலக்ஷ்மி என்றும் நாம் காண முடியும். பூமியில் இயற்கையாகவே உற்பத்தியாகி மக்களுக்கு பயன் தரும் அனைத்து பொருட்களுமே ஸ்ரீலக்ஷ்மியின் வடிவமாகும். அதனால்தான் லக்ஷ்மி அஷ்டோத்திரத்தின் முதல் மந்திரமே ஓம் பிரகிருத்தியை நமக எனப்படுகிறது. இந்த அன்னை மகாலட்சுமியின் லகு மந்திரமானது.